கலிஸ்டன் இவ்வளவு காலம் இருந்தவர் வேட்டி கட்ட தெரியாது. ஊர்ல ரெண்டாயிரத்தி பேர் நிப்பினா இங்க ஒரு தரம் காணையில.
நகரத்திலேயே கடை ஒன்று தேடிக்கொண்டு திரிகிறேன். என்றாலும் கொஞ்சம் கவலை தான், என்றாலும் பரவாயில்லை. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுள் பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொளி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உண்மைக்குமே இன்றைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாள் உண்டு. நண்டு கூடுதலான உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது எங்களோட அண்ணா இருக்கிறான் தானே கலிஸ்டன், அதாவது atputham யூடியூப் சேனல், அவனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு திருமணம். அதாவது எங்களோட குடும்பத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா முதலாவது திருமணம். எல்லாருமே அதாவது கூடுதலாக கேட்டுக்கொண்டு நீங்கள் அண்ணாக்கு எப்ப திருமணம், அண்ணாக்கு எப்ப திருமணம்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. இன்றைக்கு அண்ணாக்கு திருமணம். ஆஹ் உண்மைக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு நாள். அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னா இல்லற வாழ்க்கையில இணைய போறான். அதாவது ஒரு ஆள் இருந்தவன் ரெண்டு பேராக போயினோம். ஆஹ் எனக்குன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் எங்க குடும்பத்துல அம்மா அப்பா தம்பி அண்ணா எல்லாருமே கனடால நிக்கணும். நான் மட்டும் ஆஹ் போக முடியாத ஒரு சூழ்நிலை உண்டு. ஆஹ் பரவாயில்லை என்றாலும் கொஞ்சம் கவலை தான் என்றாலும் பரவாயில்லை. ஆஹ் பால் தப்பு முடிஞ்சு அந்த காணொலி நான் அங்கால போடுவேன், உங்களை அந்த பால் தப்பு காணொலி எல்லாம் போடுவேன். யாரா நினைச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல காணொலிகள் நான் போட்டு கொண்டிருப்பேன். மற்ற என்ன விஷயம்னு சொன்னா, திருமணம்ன்றது மனித வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி அண்ணா இல்லற வாழ்க்கையில இணைய போறான். ஆஹ் இதுக்கு பிறகு சந்தோஷமாக ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காம நல்லபடியா வாழ வேண்டும். ஆஹ் மற்றது என்ன, மற்றது இன்னும் ஒரு விஷயம் ஒன்று உங்களோட கதைக்கணும் இருந்ததுன்னா அதை இன்றைக்கு கேட்க வேணும். என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாண நகரத்துல யாழ்ப்பாண நகரத்திலேயே கடை ஒன்று தேடிக்கொண்டு திரிகிறேன். ஆஹ் ஆனா கேட்டா வாடகையை அட்வான்ஸ் எல்லாம் கேட்டாலே தலை வெட்டிக்குதுங்கோ. ஆகையால உங்களுக்கு எங்கேயாவது தெரிஞ்சா, அதாவது கடை எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தா சொல்லுங்கோ. யாழ்ப்பாண நகரத்துல ஒரு கடை ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கீழே ஒரு ரெண்டு நம்பர் போட்டு விடுவேன். அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஹ் யாழ்ப்பாண நகரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கடை எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயமா கிடக்குது. உண்மைக்கு நேற்று எங்கேயோ இடத்த போய் விசாரிச்சு பார்த்து என்ன விலை சொல்லினோம், பேசாம கடை வாடகை கிடைக்கிற நேரம் ஒரு காணி ஒன்று வாங்கி போட்டு போகலாம் போல ஒரு விளக்க என்று சொன்னா அந்த மாதிரி விலை சொல்லினா ஏன் இப்படி என்று எனக்கு தெரியல. ஆஹ் இப்ப நான் அதாவது இப்ப எடுத்து வச்சுக்கிற ரெண்டு கடையும் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே ரெண்டு பேரும் தரமான அதாவது நல்ல மனிதர்கள் தான் சொல்லி ஆகணும். அண்ட் வாடகையும் கணக்கான வாடகை உண்டு, அட்வான்ஸும் கணக்கானது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஏன் இப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல. பாப்போம், ஒரு நல்ல ஒரு கடை ஒன்று அமைஞ்சா நல்ல விஷயம். யாழ்ப்பாணத்துல தேடிக்கொண்டிருக்கிற ஒரு கடை உண்டு, அது டவுன், அதாவது நகரத்துக்குள்ளேயே இருக்க வேணும். ஏதாவது கடை இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. முக்கியமான விஷயம் இதுதான். அதாவது ஒன்று அண்ணாண்ட திருமணம். இன்றைக்கு எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கு அண்ணாண்ட திருமணம் நடக்க போது பால் தப்பு முடிஞ்சுது. அந்த காணொலி நான் சொன்ன மாதிரி போடுவேன் பின்னால வேறங்கோ.
அம்மா அப்பா எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும். வேற என்ன சொல்றது, எனக்கு ஒன்றும் வார்த்தை வருகிறது இல்லைங்கோ. ஆஹ் மற்றது இந்த ஜிம் இதை பற்றி நீங்க கேட்பீங்க, ரெண்டு மூணு வீடியோ ஓடுனா என்ன மாதிரி போதும்னு சொல்லி போய்கொண்டிருக்குது. ஆஹ் சரிக்கிற வாசி ஒரு எழுபது வீதம் நீட்டாக போய் கொண்டிருக்கு, முப்பது வீதம் சுதப்பி கொண்டு தான் இருக்கிறேன். என்னன்னு சொன்னா கொஞ்சம் சில நேரம் டைமுங்கள் அமைதி இல்லை. ஆஹ் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நேர சாப்பாடோடய இருக்கிறேன். ஆனா அப்படி இருக்கக்கூடாது, டயட்டுக்கு நீட்டாக சாப்பிட வேணும். ஒரு நேர சாப்பாடுன்னு சொன்னா நல்ல சாப்பாடு, ரொட்டியும் ரொட்டியும் குடல் கறியும் சிக்கன் கறியும் ஓம்ப்ளெட்டும், மற்றது அந்த முன்னுக்கு வேகின பின்னுக்கு வேகின ஓம்ப்ளெட், என்ன காஃபோ காஃபோயிலோ காஃபோயில், அதுக்கு மத்தியானம் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இன்னும் சாப்பிடல. இப்போ பசிக்குது, என்ன ரொட்டி சாப்பிட்டதால ஒன்றுமே சாப்பிடாம இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடாது உண்மைக்குமே. என்ன செய்கிற, உடம்பை குறைக்கணுன்ற ஒரு நோக்கத்தால. ஆனால் அப்படி எப்பயாவது கிழமையில ரெண்டு நாள் தான் இந்த மாதிரி, அதாவது கொஞ்சம் பிஸியான டைம் நாள்கள் தான் இந்த மாதிரி ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நேரம் சாப்பிடுவேன் டயட்டுக்கு. நாளைக்கு நாளைக்கு நல்லா போகும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி டயட் பிழைக்கும். அப்படி இப்படி போய்கொண்டிருக்குது. இன்றைக்கு பின்னேரம் திருமணம் நடக்கும் அங்கே கனடாவில் நடந்து கொண்டிருக்கும். அந்த காணொலியை நான் உங்களுக்கு போடுவேன், சரியோ? கண்டிப்பாக போடுவேன், பாருங்கோ. வேற என்னத்தை சொல்றது உங்க சகோதரங்கள்? ஓகே சகோதரங்கள், அந்த வீடியோ பாருங்கவன், நாங்கள் சந்திப்போம். என்ன அதுதான் முக்கியமான விஷயம். என்ன உண்டு, யாழ்ப்பாணத்தில் கடை இருந்தால் எனக்கு என்னோட கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்கோ. அதான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உண்டு. தேடிக்கொண்டிருக்குன்னு கிடைக்குதே இல்லையே கடை.
சின்ன பெல்ட்.
சின்னதா கிடக்குடா.
இது அப்பா வெட்டி கிடக்குது அங்க.
இந்த வீட்டு முன்னோட்டு இல்லையா ஒண்ணு?
இது என்ன பெல்ட்?
பெரிய பெல்ட் கட்ட போறேன்.
இஞ்சால அப்பா வந்து அப்பா வந்து இன்றைக்கு தானா மெட்டு முளம் வேட்டி கட்டி பழகிறார்.
கலியதுக்கு கல்யாணத்துக்கு
ஆனா வேட்டி கட்டுறவர் இவர் சும்மா சொல்றார் போல வேட்டி கட்டி பழகிறான்னு.
நான் மடிச்சல்ல கட்டுனேன்.
ஆனா கா இங்க ஊர்ல ஏண்டா எத்தனை பேர் நிப்பினா இங்க ஒரு தரம் காணையில. இப்ப பாத்தீங்கன்னா கலிஷ்டனுக்கு வேட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். பவிஷ்டன் வந்து இவ்வளவு நேரமா கல்யாணம் விட ஆறாம் தேதின்னு நம்பி கொண்டிருக்கிறார். இப்பதான் தெரியுமா தனக்கு இன்றைக்கு கல்யாணம் நடக்குதாமன்னு அண்ணனுக்கு. பாத்திய தம்பி எப்படிப்பட்ட தம்பி என்று
தம்பி நல்ல தம்பி தான்.
நல்ல தம்பி தம்பி ஆறாம் தேதி கல்யாணம் நிக்குது.
வேட்டி கட்டுறோம். ஆனா என்ன, கலிஷ்டன் இவ்வளவு காலம் இருந்தவர் வேட்டி கட்ட தெரியாது.
வேட்டி எங்க வேட்டி கட்டி கொண்டு தெரியும்.
வேட்டி கட்டி இன்றைய பால் தப்ப போறோம். வேற லெவல்ல பால் தப்புற டிசைனை பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்.
தூக்கடா
எங்க உடம்பு
இங்க இங்க
வெல்க கொண்டா போ.
இல்ல இப்படி சுழட்டினா ஓகே.
இங்க டிசைனை பாருங்க, வேற லெவல் டிசைன்.
இல்ல இல்ல வெல்க கொண்டா.
டிசைனை பார்த்து சிரிக்க கூடாது.
ஓகே, நீங்க மேல போங்க. கலிஸ்டா
ரெண்டும் சேர்ந்தா குடிப்போம்.
வாங்க.
துணி இப்போ போட்டு தான் எடுக்கிறேன். கொடுங்க.
ஓகே, அப்படியே இங்க பாருங்க. பாய்.
தலையை மூடக்கூடாது, தலையை மட்டும் தான் மூடணும், முகத்தை மூடுற இல்லை. அப்படியே பிடிச்சி அந்த வெத்தில ஒரு கையையும் பிடிச்சிங்கன்னா சரி. அது இல்லை, துணியை துணியை சேர்த்து மாப்பிள்ளைய கொண்டு வந்து இருத்துங்க. அதில் சரி எடுத்தீங்களா? எடுக்கணுமா?
கைவிட்டு விட்டுக்கலாம் இல்ல?
அப்படியே கொண்டு வந்து இருத்துங்க. அப்படியே ரைட். ஓகே, மிடில் இருங்கோ.
ஆ ரைட் ரைட், அது காணும்.
கொஞ்சம் இறக்கலாம்.
கொஞ்சம் முன்னுக்கு வைங்கோ. ஓகே, அப்படியே வரணும். ஓகே,
சரி காணும்.
ரெண்டு சேர்ந்தா ஏத்தோடும், அவசரப்படக்கூடாது. கிட்ட வாங்க ரெண்டு பேரும் உள்ளுக்க திரும்ப கொஞ்சம் எங்க பக்கம். ஓகே, அக்கா கொஞ்சம் இப்படி வாங்க. ரைட், நேரா இங்கே பாருங்க ஒரு கவராம. ஓகே, ஸ்டாண்டை கொஞ்சம் எடுத்துறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பின்னுக்கு இஞ்சால உங்களுக்கு இஞ்சால வச்சீங்கன்னா ஓகே. பின்னுக்கு வைங்க, அவருக்கு பின்னுக்கு. ஓகே ரைட். தேங்காய் உடைங்க, தேங்காய் உடைக்க உடைச்சி தேங்காய் உடைஞ்ச உடனே தொட்டு வைங்க மூணு பேரும். ஒரு உடனே. ஓகே, இப்போ தொட்டு வைங்க தம்பி. மூணு பேரும் தொட்டு வைங்க. அப்படியே இருங்க நீங்க கொஞ்ச நேரம். ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நீங்க தொட்டு தொட்டு தலையில வைங்க, தலையில தலையில மூணு நேரம் தொட்டு வைங்க. பாலை தொட்டு தலையில மூன்றாம் தரம் வச்சுட்டு மூன்றாம் தரம் கொஞ்சம் போட்டோவை பாருங்க.
அப்படியே தொட்டு வச்சு நீங்க பாருங்க.
இருக்கா என்ன இருக்கா வச்சுட்டு வச்சுட்டு இருக்கா போட்டோவோட நிமிர்ந்து நின்று இங்க வர பாருங்க. ஓகே ஓகே ரைட், கிளம்புங்க நீங்க. அப்படியே அந்த கத்தி இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. ஓகே.
அடப்பாவி, அமர்த்தி போடாத, ஒரு கொஞ்ச நேரம் போதும். இந்தா போ.
மாப்பிள்ளைக்கு தண்ணி வாக்கினம்.
ஓகே சகோதரங்கள், நீங்களும் பார்த்திருப்பீங்கள். அதாவது இந்த காணொளி என்ன மாதிரி போய் கொண்டிருக்குதுன்னு சொல்லி, அதாவது அண்ணாண்ட பால் தப்பு நடந்தது பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஹ் நன்றி சகோதரங்கள், பாய், சந்திப்போம்.